நான் ஒரு வேஸ்ட்லெஸ், நான் எதுக்கும் பயன்பட மாட்டேன், எனக்கு கணக்கு தெரியாது, எனக்கு தமிழ் தெரியாது, எனக்கு ஆங்கிலம் தெரியாது, எனக்கு படிப்பு இல்லை, எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு அழகு இல்லை, எனக்கு நல்ல சௌந்தரியம் இல்லை, எனக்கு பணம் கிடையாது, எனக்கு அந்தஸ்து கிடையாது, எந்த உயர்வு இல்லை, எனக்கு எதுவுமே எனக்கிட்ட கிடையாதுங்க அப்படின்னு ஒரு உலக வாழ்க்கையில நீங்களும் நானும் சிந்தித்து கொண்டு இருக்கலாம். ஆனா தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நம்மளை படைச்ச தெய்வம், நம்மளை உண்டாக்கின ஆண்டவர், அவரால ஒரு மனிதனை, அதாவது இந்த உலகத்துல நம்மளை எடுத்து பயன்படுத்த முடியாத ஒரு மனிதனை பரலோக தேவன் நினைத்தால் எப்படியும் எடுத்து பயன்படுத்த முடியும். ஆமென், அல்லேலூயா. வசனத்துல வாசிக்கிறோம், உலகத்துல வந்து, அப்ப உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் அவர் வந்து சொல்றாரு, நான் உன் வாழ்க்கையில வெளிச்சமும் ஒளியுமா இருக்கிறேன். எந்த மனிதனையும், எந்த மனிதனையும், எந்த மனுஷன் எனக்கு ஜெபம் பண்ண தெரியாதே, பைபிள் படிக்க தெரியாதே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா எப்பேற்பட்ட மனிதனையும் பிரகாசிக்க வைக்க தேவனால முடியும். படிக்கவே தெரியலையே அப்படின்னு சொன்னாலும் வேதங்களை படிக்க போதிக்க தேவன் அவனுக்கு ஞானத்தை தேவன் கொடுப்பார். நானும் உங்க மத்தியில நிக்கிறவன் படிப்பறிவு இல்லை, ஞானம் கிடையாது, பேச தெரியாது, திறமை கிடையாது, புத்தி கிடையாது, அறிவு கிடையாது, எந்த விதமான திறமையும் இல்லை. ஆனா இயேசு எனக்குள்ள வந்ததால படிக்க வைத்தாரு, போதிக்க வச்சாரு, பாட வச்சாரு, தேவனை துதிக்க வச்சாரு. இன்னைக்கு அவருக்கு ஊழியக்காரன் நான் காணப்படுகிறேன். அவருடைய பணியை நான் செய்யறதுக்கு காரணம் அவர் எனக்குள்ள வந்து என்னை பிரகாசிக்க வைக்கிறார். அப்போ உங்களுக்குள்ள இயேசு உள்ள வந்தா உங்களை என்னை விட அதிகமாக பயன்படுத்த அவர் சித்தம் உள்ளவர்.